உணவளிக்கும் உழவர்களின் வாழ்வியலை கொண்டாடும் வகையில் சேலத்தில் 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவிகள் பாரம்பரிய உடையணிந்து பொங்கல் விழாவினை உற்சாகமாக கொண்டாடினர். கல்லூரி வளாகங்கள் கிராமத்து திருவிழாவாக களை கட்டிய தருணங்கள் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
கனியிடை ஏறிய சுளையும் முட்டல் களையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சு பாகிடை ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரலை நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் என்கிறார் பாவேந்தர் பாரதிதாசன். தமிழைப் போலவே தமிழரின் பாரம்பரியமும் வாழ்வியலும் உலகத்தினர் வியந்து கொண்டாடும் வகையில் அமைந்துள்ளது. களத்து மேட்டில் கால் கடுக்க நின்று உழைத்து உலகத்தில் உள்ள அனைவருக்கும் உணவு வழங்கும் விவசாயிகளின் வாழ்வியலை இளைஞர்கள் தெரிந்து கொள்ளும் ஒரு வாய்ப்பாக பொங்கல் பண்டிகை திகழ்கிறது. நவீன தொழில்நுட்பங்களை விரல் நுனியில் வைத்திருக்கும் இளைஞர்களுக்கு கிராமங்களின் அழகும் ஜல்லிக்கட்டு காளைகளின் முக்கியத்துவம் தெரிந்து கொள்ளும் வகையில் சேலத்தில் பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
நம்ம மாணவிகளுக்கு நம்மளோட கலாச்சாரம் பண்பாடு தெரியணுக்காக ஒவ்வொரு வருடமும் கொஞ்சம் பிரம்மாண்டமாக பண்ணுவோம். இந்த ஆண்டு பார்த்தீங்களா பூக்கரகம், குதிரை ஆடுதல், அப்புறம் நிறைய டான்சர்ஸு, கயிறு இழுத்தல் போட்டி, இந்த மாதிரி நிறைய போட்டிகள் வச்சோம். ஸ்டூடெண்ட்ஸுக்கு தெரியணும் நம்மளோட கலாச்சாரம் என்ன, தமிழ்நாடு கலாச்சாரம் முக்கியமாக என்னன்னு தெரியணுக்காகவே நிறைய பிரம்மாண்டமான ப்ரோக்ராம்ஸ் இங்கே ஏற்படுத்திட்டு வரோம்.
பார்ப்பதற்கே பயம் காட்டும் ஜல்லிக்கட்டு காளைகளை அருகில் நின்று பார்ப்பதற்கும் அவற்றின் வளர்ப்பு முறைகளை தெரிந்து கொள்வதற்கும் இளைஞர்களுக்கு கல்லூரிகள் களம் அமைத்து கொடுத்திருந்தன. உணவின் தேடலுக்காக சுற்றித் திரியும் இளைஞர்கள் பாரம்பரிய உடையணிந்து உழவர்களின் அறுவடை திருவிழாவை உற்சாகத்துடன் கொண்டாடினர். உற்சாகத்தின் மிகுதியில் 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவியர் பாரம்பரிய உடையணிந்து நடனமாடியும் குலவையிட்டும் பொங்கல் விழாவை ஒரு திருவிழாவாகவே மாற்றி காட்டினர். பிரம்மாண்ட சேவல் உருவத்தில் நடனமும் இசைக்கேற்ப நடனமாடும் குதிரையும் மாணவியரை உற்சாகத்தின் உச்சத்திற்கே கொண்டு சென்றது. மேலும் பாரம்பரிய உடையான சேலையின் சிறப்பை எடுத்து கூறும் வகையில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் உற்பத்தி செய்யப்படும் சேலை ரகங்களை அணிந்தபடி ஆடை அலங்கார அணிவகுப்பும் நடத்தப்பட்டது. உலகின் வேறெங்கும் இல்லாத வகையில் கால்நடைகளை மகிழ்ந்து கொண்டாடும் பாரம்பரியத்தை தெரிந்து கொள்ளும் வாய்ப்பினை பொங்கல் விழா உருவாக்கியுள்ளதாக மாணவியர் தெரிவித்தனர்.
நாங்கள் வந்து ஃபேஷன் ஷோ வச்சிருக்கோம். ஸோ எல்லாருமே ட்ரெடிஷ்னல் பேஸில் வந்து சாரீஸ் வியர் பண்ணியிருக்கோம். சாரீஸை வந்து நார்மலாக வியர் பண்ணாமல் ட்ரெடிஷ்னல் பேஸில் ட்ரேப் பண்ணி சாரீஸ் அண்ட் ஆஃப் சாரீஸ் வந்து வியர் பண்ணியிருக்கோம். இதனால எங்கள் ட்ரெடிஷனை பற்றி நாங்கள் நிறைய தெரிஞ்சுக்கிறோம்.
இன்றைக்கி எங்கள் காலேஜில் பொங்கல் செலிப்ரேஷன் முன்னிட்டு எங்கள் காலேஜில் வந்துட்டு நிறைய ப்ரோக்ராம்ஸ் வந்துட்டு கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் ஃபேஷன் ஷோன்னு கன்சிடர் பண்ணும்போது நிறைய விதமான சாரீஸை ட்ராப் பண்ணுற மூலமாக எங்களுக்கு ட்ரெடிஷ்னல் மேலே ஒரு நிறைய பற்று கிடைக்குது. தென் எங்கள் காலேஜில் வந்துட்டு மாட்டு வண்டி இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்ததுனால ரொம்ப எங்கேஜிங்காக இருக்குது.
இயல்பாகவே இளைஞர்கள் கொண்டாட்டத்திற்கு பெயர் போனவர்கள். அவர்களின் மகிழ்ச்சியை பன்மடங்கு அதிகரிக்கச் செய்யும் வகையில் தித்திக்கும் பொங்கலைப் போல பொங்கல் விழாவும் சமத்துவ பொங்கலாக சந்தோஷ பொங்கலாக அமைந்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.